கோவை காவல் தெய்வமாக பக்தர்களால் போற்றப்படும் கோனியம்மன் கோவில் தேர் திருவிழாவினை முன்னிட்டு கோவை மாவட்ட நிர்வாகம் மார்ச் 5ஆம் தேதி புதன்கிழமை 24 பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்துள்ளது. மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தேர் திருவிழாவில் பங்கேற்கும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் போக்குவரத்து வசதிக்காக விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் மாநிலம் முழுவதும் ஒரே நேரத்தில் நடைபெறும் 11ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு திட்டமிட்டபடி நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கோனியம்மன் கோவில் தேர் திருவிழாவினை முன்னிட்டு CCMA மகளிர் மேல்நிலைப்பள்ளி ராஜவீதி, வீராசாமி முதலியார் உயர்நிலைப்பள்ளி ராஜவீதி, புனித மைக்கேல்ஸ் மேல்நிலைப்பள்ளி ராஜவீதி, சவுடேஸ்வரி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, SBOA matric மேல்நிலைப்பள்ளி, புனித பிரான்சிஸ் மகளிர் உயர்நிலைப்பள்ளி, புனித ஜோசப் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, புனித மேரிஸ் மேல்நிலைப்பள்ளி, புனித மைக்கேல்ஸ் மெட்ரிக் உயர்நிலைப்பள்ளி, மில்டன் மெட்ரிக் பள்ளி, ஸ்ருஷ்டி வித்யாலயா, வாசவி வித்யாலயா, மதர்லேண்ட் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, TELC நடுநிலைப்பள்ளி, ICC நடுநிலைப்பள்ளி, நல்லாயன் தொடக்கப்பள்ளி, மாநகராட்சி மகளிர் மேல்நிலைப்பள்ளி, ஒப்பணக்கார வீதி, RK Sri Rangammal மேல்நிலைப்பள்ளி, மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி, VH road, Kovai, CSI ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, மன்பவுல் உலூம் தொடக்கப்பள்ளி, மன்பவுல் உலூம் மேல்நிலைப்பள்ளி, பிரசன்டேஷன் கான்வென்ட் மகளிர் மேல்நிலைப்பள்ளி, மாரண்ண கவுண்டர் உயர்நிலைப்பள்ளி ஆகிய பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறை அறிவிப்பு தேர் திருவிழாவிற்கு வருகை தரும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் தங்களை குறுக்கீடின்றி ஈடுபடுத்திக் கொள்ளும் வகையில் அறிவிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது.